அம்மை அப்பனாம் இறைவனே, எசாயா புத்தகம் அலகு 49 அருள் தரும் வார்த்தை 15 பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? தாய் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லி தாய்க்கும் மேலான தாயன்போடு எம்மை நடத்துகிறவர் நீரே. அதற்காக உமக்கு நன்றி என்ற வார்த்தையை தவிர தருவதற்கு எம்மிடம் ஒன்றுமில்லை. நன்றி தகப்பனே. தாயான தெய்வமே, இந்த மதுரமான ஜெப வேளையிலே நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்காக பிரத்யோகமாக ஜெபிக்க விளைகின்றோம். தாய்மை பேற்றால்தான் ஒரு பெண் முழுமை அடைகிறாள் என பெரியோர்கள் சொல்லுவார்கள். இந்த மனித சமூகத்தை அபிவிருத்தி செய்யும் பொருட்டு ஆதி பெற்றோருக்கு நீர் தந்த கட்டளை ஒவ்வொரு கர்ப்பவதிகள் மூலமாகவே நிறைவேறுகிறது. இதோ நிறைமாத கர்ப்பிணிகளாக வளைகாப்பு நிகழ்வை கொண்டாடிவிட்டு குறிக்கப்பட்ட பிரசவ நாளிற்காக நேரத்திற்காக நீர் பரிபூரணமாக ஆசீர்வதியும். கர்ப்பிணியான ஆகாருக்கு கொடுத்த உமது மன வலிமையை இவர்களுக்கு நீர் கொடும். கர்ப்பவதியான அன்னாவுக்கு தந்த உமது ஆறுதலை இவர்களுக்கும் தாரும். முதிர்ந்த வயதில் கர்ப்பவதியான எலிசபெத்துக்கு அன்னை மரியாள் வழியாக நீர் கொடுத்த தைரியத்தை இவர்களுக்கும் கொடுத்தருளும். காருண்ய பிதாவே, இச்சகோதரிகளுக்கு இக்காலங்களில் ஏற்படும் பதற்றம், பயம், உடல் உபத்திரங்களின் போது நீரே அவர்களை திடப்படுத்தும், பலப்படுத்தும். இவர்களின் உற்றாரும் உறவினர்களும் இவர்களுக்கு நம்பிக்கையூட்டி உடனிருப்பார்களாக. தகுந்த காலத்தில் இவர்களுக்கு சுகப்பிரசவம் அமையவும் நீரே கிருபை செய்யும். அப்போது இக்குடும்பங்கள் காலம் காலமாய் உமக்கு நன்றி கூறி உம்மிடம் பிரமாணிக்கமாயிருப்பார்கள். வரம் தாரும் வல்ல தேவனே, ஆமேன்.